அன்பான நேயர்களே, சுத்த சாதகத்தின் மூன்றாம் பாடலை இன்று பார்க்க இருக்கிறோம். இதன் முதல் அடியானது இருக்கும் முன்னான்கின் முடிவிலெண்ணான்கா இலங்கிடும் உபநிடமவையே. இதன் பொருள் இருக்கு முதலான நான்கு வேதங்கள் ஒவ்வொன்றின் முடிவு 8 உபநிடதம். ஆக நான்கு வேதங்களின் உபதனிசங்கள் மொத்தம் எண் 4, அதாவது 32 உபனிஷத்துக்கள் உள்ளன என்று முதல் அடி குறிப்பிடுகிறது. இரண்டாவது அடி ஆனது வருக்கமுமிரண்டாம் பூர்வமென்றும் வயங்கிடுமுத்தரமென்றும், அதாவது இந்த 32 உபதிடங்கள் இரண்டு பிரிவுகளாக வகுக்கப்பட்டுள்ளது. அது ஒன்று பூர்வம் என்றும் மற்றொன்று உத்தரபாகம் என்றும் கூறப்படுகிறது. பாடலின் மூன்றாவது அடி ஆகிய சுருக்கமதின்றியத்தியான் மீகன் சொற்றிடும்பூர்வபாகன், அதாவது அத்தியான்மீகம் என்னும் வேதாந்தத்தில் கூறிய பிரம்மத்தை பற்றி பூர்வ பாக உபனிஷத்துகளில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது பொருள். நான்காவது அடியான திருக்குகளின்றியங்கலிங்கைக்கன் செப்பிடுமுத்தரபாகம் என்பதற்கு பொருள் உபனிஷத்துக்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டதில் உத்தரபாகத்தில் ஜீவ பிரம்ம ஐக்கியம் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த பாடலின் முழுமையான பொருள் வேதங்கள் நான்கு, அந்த நான்கு வேதங்களின் ஒவ்வொரு வேதத்தின் சாரமும் 8 உபனிஷத்துக்களாக மொத்தம் 32 உபதேசத்துக்கள் உள்ளன. அந்த 32 உபனிஷத்கள் பூர்வபாகம் என்றும் உத்தரவாகம் என்றும் இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் பூர்வ பாகத்தில் பிரம்மத்தை பற்றிய விளக்கமான விபரங்கள் உள்ளது. ஆனால் அந்த ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை பற்றி உத்தரவாக உபனிஷத்துக்களில் தான் விளக்கப்பட்டு இருக்கிறது என்பதுதான் இந்த பாடல் சொல்ல வரும் கருத்து.